அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். நவம்பர் மாதம் வீடு தேடி வரும் ஐந்து குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துகின்றன, யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவும் உறுதியாகவே கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பும் பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை அற்புதமாக உருவாக்கி கொடுப்பதால் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் உச்சபலம் பெற்று வலம் வருகிறார். வக்ரகதியில் திரும்பினாலும் இந்த மாதம் முழுவதுமே வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில்தான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறார். குரு ஐந்தில் இருப்பது அமோகமான நன்மைக்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்க கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவேதான் வீடு தேடி வரும் முதல் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமங்கள் உறுதியாகவே விலகுகிறது. எனவே பண வரவு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்தவையாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மீனராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பண வரவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் போன்றவை விலகுவதால் உறுதியாகவே ராசியின் அதிபதியின் அமைப்பு பண வரவை அதிகரிப்பதோடு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பெரிய அளவில் ஆர்வமின்றி செய்யக்கூடிய காரியங்களில் கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பணத்தை முதலீடு செய்து இழந்த சூழலில் அவற்றை மீட்பதோடு திடீர் பண வரவிற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார் சனி பகவான். அதே போன்று விரயத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ராகு வலம் வருகிறார். யோகஸ்தானமாகிய ஆறில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது வலம் வருகிறாருங்க. நிழல் கிரகமான கேது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். சனி ராகு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க அமைப்பு. சனியும் வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த நவம்பர் மாதத்தில் வீடு தேடி வரும் இரண்டாவது குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீரென பல புதிய சந்தர்ப்பங்கள் உங்களுடைய உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமையலாம். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற சூழல் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் உண்டு. மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவரின் மீது ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக கிடைப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு குரு மங்கள யோகம் நிறைவாக அமையக்கூடிய இந்த வேளையில் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக அமைவதோடு மட்டுமல்லாது மூன்றாவது குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வரன் வீடு தேடி வரும், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உங்களது இல்லத்தில் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்க இருக்கிறது. எனவே வீடு தேடி வரும் மூன்றாவது குட் நியூஸ் சுப நிகழ்வுகளை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மாற்றிக் கொடுக்கிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாகவும் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மை, வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான வாய்ப்புகளும் முன்னேற்றத்தை வலுவாக பெறக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நான்காவது குட் நியூஸாக பார்க்கப்படுவது ஒரு நட்பு வீடு தேடி வரலாம் அல்லது நட்பு உறவாக மாறக்கூடிய தருணமாகவும் அமையலாம். எனவே வீடு தேடி வரும் நான்காவது குட் நியூஸாக பார்க்கப்படுவது உங்களுடன் புதிய உறவு கிடைக்கும் அற்புதமான வேலையாகவும் புதிய நட்பு கிடைக்கும் சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை உறுதியாகவே அமைய போகிறது. இந்த நட்பு, இந்த உறவு உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான தருணமாகவும் மாற்றி கொடுக்கிறது. எனவே சரியாக மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் மற்றும் சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் சிறப்பான மாற்றத்தை சந்திக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். இறுதியில் ஒன்பதில் நுழைகிறார். அதே போன்று சூரியனும் முற்பகுதியில் எட்டிலும் பிற்பகுதியில் பாக்கியஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். அதே போன்றுதான் இந்த தருணத்தில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதில் முழுமையாக வலம் வருகிறார். வித்யா கரகரான புதனும் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் வலம் வருவதால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே வீடு தேடி வரும் ஐந்தாவது குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் நிம்மதிக்கான நல்ல செய்தி கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்பது உங்களுடைய வாழ்வில் பெரிய அளவில் சிக்கல், நெருக்கடி என்று சொல்லக்கூடிய பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த நவம்பர் மாதத்தில் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன.